Dear friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. ஒரு கமெண்ட் வந்திருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது, அம்மா நீங்கள் எந்த சாமியை வணங்குறீங்க? நான் ஒரு இந்து. ஆனால் இந்து மதத்தில் ஏன் தமிழர்கள் உருவப்படங்களை வணங்குகிறார்கள்? எல்லாம் வல்ல இறைவன் உருவம் கொடுத்து மனிதர் நம்மால் முடியாது கொடுக்க. அப்படி இருக்க சிவன், ஈசன், பெருமாள், முருகன், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி இன்னும் பல உருவப்படங்களை வைத்து வழிபடுகின்றனர். அதை தங்களது வியாபார நோக்கத்திற்கு காகிதம், உணவுப் பொருட்கள் இன்னும் பல இடங்களில் இதை பயன்படுத்தி பின் அனைத்தும் குப்பைக்கு போகிறது. உண்மை, அவர் சொல்வது முற்றிலும் உண்மை. ஒரு முருகப்படத்தை போட்டோ காகிதங்களில் பதித்து அதை இறைவன் என வணங்கி வழிபட்டு பின் அதன் தேவை முடிந்ததும் அது குப்பையிலும் மனிதர் காலிலும் மிதிப்படுகிறது. இதை என்னவென்று நினைப்பது? இஸ்லாத்திலும் கிறிஸ்துவத்திலும் புத்த மதத்திலும் இப்படி செய்வதில்லையே. இந்தியாவில் தான் இப்படியா அம்மா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று முடித்திருக்கிறார் ஒரு தம்பி. அவருக்கான பதில் இந்த வீடியோவில் நான் சொல்றேன். தம்பி, நீங்கள் சொல்வது மிகவும் சரி. அதாவது கடவுள் மனிதனை படைத்தான் அப்படிம்பாங்க. ஆனா மனிதன் படைத்தவற்றிலே மிகவும் சிறந்தது கடவுள். மனிதன் தான் சொல்றாரு கடவுள் இருக்காரு, கடவுள் அப்படி இப்படின்னுட்டு பல கதைகள். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விதமான கடவுள். ஆனாலும் எல்லாரும் போ எல்லா மதத்திலும் கடவுள் போதிப்பது அன்பைத்தான். இதை தெரிந்து கொள்வதற்காகவே நான் வந்து இந்த Phylosophy andReligion என்ற எம்ஏ பாடத்தை நான் படித்தேன். என்னுடைய பிளேலிஸ்டில் போய் பாருங்கள், Phylosophy andReligion போட்டிருப்பேன். எவ்வளோ வீடியோஸ் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
எல்லா வீடியோஸும் போய் பாருங்க. எல்லா மதத்திலும் இறைவன் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருப்பாங்க. எல்லாமே இறைவன் ஒருவன் தான் அப்படி அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி இறைவன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிறிஸ்தவத்தில் வந்து உருவ வழிபாடு இல்லைங்கிறீங்களா? இருக்கு. இயேசுநாதர், அன்னை மேரி, மறுபடியும் அவருடைய சீடர்கள், இயேசுநாதருடைய சீடர்கள், அந்த கிராஸ் அவர் எந்த சிலுவையில் அறையப்பட்டாரோ அதை கூட புனிதமாக கருதி வழிபடுகிறார். இஸ்லாத்தில் வந்து உருவ வழிபாடு கிடைய கிடையாது. அவர்கள் மேற்கே நோக்கி கை இப்படி கை கூப்பி தொழுவார்கள். புத்த மதம் வந்து ஒரு நாத்திக மதம். புத்தர் வந்து கடவுளே இல்லைன்னு தான் சொன்னார், அன்பு தான் கடவுள் சொன்னார். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா அந்த புத்தரையே கடவுளாக வணங்குகிறார்கள். புத்த மதம் தழுவி இருக்கிற எல்லா நாடுகளிலும் நீங்கள் பார்த்தால் புத்தரையே கடவுளாக வழிபடுவார்கள். நீங்கள் சென்று பாருங்கள், புத்தரையே கடவுளாக வழிபடுவாங்க. அதே மாதிரி சீக்கிய மதம், சீக்கிய மதத்தில் கூட கடவுள் இல்லை. ஆனால் அவர்கள் அவர்களுடைய புனித நூலான குரு கிரந்தம் அதை வந்து ஒரு கடவுளாக வைத்து வழிபடுவார்கள். அவர்களுக்கு அதுதான் கடவுள். அப்படி எவ்வளோ மதத்திலும் அதே மாதிரி ஜைனிசம், சமண மதம், சமண மதத்திலும் அது கண்டெம்பரரி, அதாவது பௌத்த மதமும் சமண மதமும் ஒரே சமயத்தில் தோன்றிய மதங்கள். ஆனாலும் அவர்கள் வந்து அந்த இருபத்தைந்து தீர்த்தங்கரர்கள், அதாவது இவருக்கு முதல்ல தோன்றின தீர்த்தங்கரர்கள் அனைத்து அனைவருக்கும் கோயில் கட்டி அவர்கள் அனைவரையும் வைத்து வணங்குவார்கள். இதுதான் ஜைன மத ஜைனிசம் அவர்களுடைய கோட்பாடு. இப்படி உலகத்தில் எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும், இப்போ ஜூஸ் யூதர்கள், இப்போ ஜெருசலம் போயிருந்தோம் நாங்கள். அங்கே வந்து அந்த ஜெருசலம் நகரம் வந்து புனித நகரம். யாராருக்கு? யூதர்களுக்கு, கிறிஸ்துவர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, அனை மூன்று மதத்தினருக்கும் அது புனிதமான நகரம். அங்கே மூன்று பேரும் வந்து வழிபாடு செய்கிறார்கள். யூதர்கள் அந்த ஒரு இந்த சுவ வால் ஆஃப் சேரோன் இருக்கு, அங்கே போய் நின்று அழுது வழிபாடு செய்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்துவையும் அவர் அவருடைய அவர் அடக்கம் பண்ண இடம், அவரை வந்து சிலுவையில் அறைந்த இடம், அதையெல்லாம் தொழுது வழிபாடு செய்கிறார்கள். முஸ்லீம்களுக்கு அங்கே ஒரு மாஸ்க் இருக்கு, அதாவது அந்த டோம் வந்து தங்கத்தால் ஆன டோம் அங்கே ஒன்று இருக்கு.
அந்த ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்கள். நாங்கள்லாம் போயிட்டு வந்தோம். நான் வந்து எல்லா மதத்தையும் நம்புறவ தான், இந்த எந்த மதத்தையும் வெறுக்கிறவ கிடையாது. ஆக்சுவலாக நான் இந்து மதத்தை சேர்ந்தவன் தான். ஆனாலும் எந்த மதத்தின் மீதும் எனக்கு வெறுப்போ அவங்கள பற்றி இவங்கள பற்றி குறை சொல்கிறதோ எல்லாம் கிடையாது. எல்லா மதத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பாடத்தை எடுத்து படித்தேன். Philosophy andReligion அப்படிங்கிற இந்த போய் பாருங்கள், என்னுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் என் பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு உங்களுக்கு எல்லா மதங்களை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வீடியோஸ் போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். நீங்கள் சொல்லியிருக்கிறது கரெக்ட் தான். எல்லா சுவாமி படங்களையும் வச்சுட்டு அதை வந்து அந்த பேப்பர் பேப்பரில் தான் வச்சிடுறாங்க. ஆனால் அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மனசு வலிக்கத்தான் செய்யும். எல்லா பேப்பர்களையும் அவங்க அச்சிடுற பேப்பரையெல்லாம் நாம் உபயோகப்படுத்த முடியாது. கேலண்டரு எல்லாம் போடுறாங்க, அப்புறம் கடைசியில் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அது பொட்டலம் கட்டுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இது வந்து கடவுளை இழி இழிவுபடுத்துவதாக நாம் நினைத்து கொண்டால் அது தவறு. ஒரு சில படங்களை பூஜை அறையில் வச்சு கும்பிடுவாங்க, ஒரு சிலதை விட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து நாம் எடுத்துக்கவே கூடாது. நம்ம எதை வந்து வச்சு வணங்குறோமோ அதற்கு மட்டும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும். மற்ற காகிதங்களை கடவுள் உருவம் பொறித்தாலும் கூட அவற்றை வெறும் காகிதங்களாக நினைத்து கொள்ளுங்கள். இதுதான் நியதி, வேற ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. அப்படி பார்த்தா டன் கணக்கில் பேப்பரில் வந்து கடவுளர் உருவங்களை எழுதுறாங்க. அதையெல்லாம் நாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இப்படியான்னு கேட்குறீங்க. இல்லை, எல்லா நாட்டிலையும் அப்படித்தான். இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய படம் எல்லா பக்கமும் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து வணங்குறதில்ல. இறைவனை அந்த சர்ச்சிலேயே கூட பாருங்க, எல்லாமே வச்சிருப்பாங்க. ஆனால் ஒன் ஒருத்தர் தான் வணங்க முடியும். எல்லா கடவுள் படங்களையும் வணங்க முடியாது. உலகம் முழுவதும் அப்படித்தான் இருக்கு. இன்னும் பார்க்க போனீங்கன்னா வேறு வேறு கடவுளை வணங்கும் எல்லா மதத்தினர்களையும் அவங்கவுங்க மதத்திற்கு உண்டான கடவுளை அவங்கவுங்க வணங்குறாங்க. அது கொஞ்சம்தான் இருக்கும், மற்றதையெல்லாம் அவங்க வந்து தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இறைவன் ஒருவன் தான், அன்பையும் இயற்கையும் போதிப்பவன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவத்தில் இறைவனை வணங்குறாங்க.
அது எப்படி கடவுள் தோன்றினார், எப்படி இந்த இறை நம்பிக்கை வந்தது அப்படிங்கிறது ஒரு ஒரு மதத்துக்கும் வேறுபாடு இருக்கு. அதைத்தான் நான் இப்போ வந்து Philosophy andReligion அப்படிங்கிற பேரில் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் என்னோடய பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். பார்த்துட்டு ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள். ஜைனிசம், புத்த மதம் எல்லாமே நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தான் ஒரு நான்கு மதங்களை போட்டுட்டு தான் இப்போ இந்துயிசம் வந்திருக்கு. இந்து மதத்தை பற்றி சொல்லிகிட்ருக்கேன், படிங்க. நீங்கள் எப்படி ஒரு கேள்வி கேட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் எல்லாத்தையும் படிங்க. படித்து இந்த இந்து மதத்தை பற்றி நான் என்ன சொல்லுகிறேன், சொல்ல வருகிறேன் என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதாவது கடவுள் தான் மனிதனை படைச்சான், கடவுள் மனிதனை படைத்தார் அப்படிங்கிறது வரலாறு, மித்தாலஜி. ஆனால் மனிதன் படைத்ததுலேயே மிக உயர்ந்தது என்ன அப்படின்னா கடவுள் அப்படிம்பாங்க. அதாவது படித்தவர்கள் கடவுள் அவருக்கு ஒரு உருவம் கொடுத்து அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி கொடுத்து அவர் அப்படி பண்ணார், எப்படி பண்ணார் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் பஞ்சபூதங்கள் அனைத்தையும் கடவுளாக வணங்கினார்கள். அந்த காலத்தில் மனிதன் தோன்றிய வரலாறு உங்களுக்கு ஆந்த்ரபாலஜி எடுத்து படிங்க, படிச்சிங்கன்னா தெரியும் மனுஷன் எப்படி தோன்றினான் அப்படிங்கிறது. பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு தோன்றிய மனிதன் எப்படியெல்லாம் உருமாறினான் காலத்தின் கட்டாயத்தால். கடைசியில் ஒரு அணு இருக்கிற உயிர் ரெண்டு அணுக்கள் மூன்று அப்படி பெருகி அப்புறம் குரங்கா மாறி அப்புறம் அப்படி மனிதனாக மாறி அந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிறத ஆந்த்ரபாலஜியில் நீங்கள் விரிவாக படிக்கலாம். அப்படி படித்து கொண்டே இருக்கும்போது இந்த இயற்கையை பார்த்து பயந்த மனிதன் அதை கடவுளாக வணங்க ஆரம்பித்தான். கற்காலம், கற்காலத்துக்கு முந்தைய காலம். அப்ப நெருப்பை உண்டாக்கி அவன் சமைச்சு சாப்பிடும்போது, ஓ இவர் தான் கடவுள் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சபூதங்கள் இயற்கையான நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம் ஐந்து பற்றியும் கண்டு வணங்கினான். அது அவர்கள்தான் தெய்வங்கள். அதாவது ஒரு மாரல் ஃபியர், இவங்களெல்லாம் வணங்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிந்தது. அவற்றை வணங்க ஆரம்பித்தான். அதன் பிறகு இது வந்து ஒவ்வொரு நாகரி நாகரிகங்களிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முந்தைய எகிப்திய நாகரிகத்திலும் இந்த ம கோட்பாடுகள் இருந்திருக்கின்றன. அவர்களுடைய கடவுள்களுக்கெல்லாம் வேறு பெயர்கள், எல்லாமே இயற்கை சார்ந்தது தான். அவங்களுக்கெல்லாம் வேறு பெயர்கள் கொடுத்து அவர்கள் வணங்கி வந்தார்கள். இன்னும் போனீங்கன்னா ஈஜிப்டில் வந்து ஆதியிலிருந்து ஒரு ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. ஐயாயிரம் காலத்துக்கு பழமையான ஒரு மியூசியம். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதன் எப்படி அந்த பிரமிடுகளையெல்லாம் கட்டினான் அப்படிங்கிறத போய் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அதை வந்து நான் இனிய உலகம் அப்படிங்கிற என்னுடைய பிளேலிஸ்டில் போட்டிருக்கேன். நாங்கள் போயிட்டு வந்த ட்ராவலெல்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
புரிஞ்சிட்டு அந்த காலத்திலிருந்தே மனிதன் தெய்வங்களை வணங்கினான் அப்படிங்கிறது புரியுது. அவங்க வணங்கினதும் இயற்கைகளே தான் தெய்வங்களா வணங்கினாங்க. அதற்கான படங்கள் அப்போ அவங்க எதை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக அந்த மியூசியத்தில் இருக்குது. சூரியனை சூரியனை பொதுவாக சூரிய சந்திர நட்சத்திரங்களை இயற்கையாக மக்கள் வணங்கினார்கள். நதி நதி நீர் பெரிய பெரிய நாகரிகங்கள் எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா நதிக்கரையில் தான். ஏன்னா மக்களுக்கு நீரினுடைய தேவை வேண்டுமாக இருந்தது. விவசாயம் செய்வதற்கும் விளைபொருட்களுக்கும் கால்நடைகளுக்கும் அவர்களுக்கும் பொதுவாக நீர் வேண்டியிருந்ததினால் ஆற்றம்படுகைகளில் தான் நாகரிகங்கள் வளர்ந்தன என்பது பொதுவான கருத்து. இன்னும் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இந்திய நாகரிகம் ரொம்ப பழமையானது. உலகத்திலேயே மிகவும் பழமையான நாகரிகம் கொண்டது இந்திய பண்பாட்டு நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் சரி, தமிழ்லையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, இப்போ இருக்கிற நிலப்பரப்பு லெமூரியா கண்டம் என்று முன்பு இருந்தது. நீங்கள் போய் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்த கண்டத்தில் மக்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, என்னென்ன மாதிரியான கடவுள்களை வணங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற கடவுளும் அப்படி வழி வழி வந்தது தான். வேத காலத்திலிருந்து வந்த கடவுள் தான் இப்போ வணங்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு கதை வச்சுருக்காங்க. அப்படி கதை சொன்னாதான் மக்கள் நம்பி வணங்குவாங்க அப்படிங்கிறதுனால தான் தோன்றியது இந்த ராமாயண மகாபாரதம். மற்ற வேதம், வேதங்கள் தோன்றிய காலத்திலிருந்தே, வேதமே வந்து கிமு ஆயிரம் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு தோன்றியது தான். வேதங்களின்படி வேதங்கள் வந்து எப்படி வந்ததுன்னா கடவுளர்கள் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வேதத்தினுடைய வரலாறு. நமக்கு தெரியாது. ஆனால் வாய் வழியாக சொல்லப்பட்டது வேதங்கள், வேதங்களின் வரலாறு. வேதங்களை இயற்றியது யாருன்னா ஆரியர்கள். அவர்கள் எங்கே இருந்து வந்தார்கள்? இந்தோ ஆரியர்கள், ஐரோப்பிய நாட்டிலிருந்து, மத்திய ஆசிய கிழக்கு பகுதியிலிருந்து வந்தவர்கள் தான் ஆரியர்கள். அவர்கள் வகுத்தது தான் வேதம். அதன்படிதான் நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்க மித்தாலஜி வந்து அப்படிதான் வருது. அதை மக்கள் நம்பினாங்க. அது கதையெல்லாம் வச்சுருந்தாங்க. கடவுள் சிவன், முருகன், சிவன் பார்வதி அவர்களுக்கு ரெண்டு மகன்கள், திருமால் லக்ஷ்மி, அப்புறம் பிரம்மா சரஸ்வதி, அப்புறம் மூதேவர்கள், மூ அவங்க மூணு பேர்த்துக்கும் வந்து முக்கியமான வேலைகள் எல்லாவற்றையும் ஆக்கல் அழித்தல் காத்தல், ஆக்கல் காத்தல் அழித்தல், அப்படி பிரம்மா திருமால் சிவன் மூன்று தெய்வங்களை படைத்தார்கள். இந்த மாதிரி தெய்வங்களை எல்லாம் படைத்து அதற்கான கோயில்களை கட்டி அந்த காலத்திலிருந்தே அப்படி கோயில்களை கட்டி வழிபாடு செய்வது தான் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் என்பதற்காக அப்படி கோயில்களை எல்லாம் கட்டினாங்க.
சரி, இப்போ தற்காலத்துல என்ன நடக்குதுன்னா, அதை வச்சிட்டு மனிதர்களுடைய நம்பிக்கைகளை மூலதனமாக கொண்டு பல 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 சாமியார்கள் உருவாயிட்டாங்க. கிராம அதாவது மூட நம்பிக்கைகளை வளர்க்கிறார்கள். அதை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். இவர்களெல்லாம் சொல்வதெல்லாம் வந்து முற்றிலும் பொய். அவர்களை நம்பவே நம்பாதீங்க. கடவுள் அப்படி வராரு, எனக்குள்ளே இறங்கியிருக்காரு, நான் சொல்றது தான் இது, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றவங்கள நம்பவே கூடாது. இருக்க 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 இந்த சாமியார்களுடைய அலப்பறை ஜாஸ்தி ஆயிடுச்சு. மக்கள் வந்து அவர்களை நம்பி வந்து காசு பணத்தை எப்படி வந்து இவங்கெல்லாம் இவ்வளோ சௌகரியமா ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி ஆசிரமம் கட்டி இவங்க இப்படி இருக்காங்கன்றதே என்னால் நம்பவே முடியல. இப்போ வந்து சோஷியல் மீடியா ரொம்பவுமே பெருத்து போச்சு, டிஜிட்டல் உலகம். இப்போ யார் எந்த மூலையில் எது பண்ணாலும் எல்லாத்துக்கும் உலகம் பூரா தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இப்போ வர சாமியார்கள் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. அதில் வந்து போட்டி பொறாமை, அவன் சொல்கிறது தப்பு, இவன் சொல்கிறது தப்பு, அதை நம்பாதீங்க இதை நம்பாதீங்கன்னு கொஞ்சம் பேரும், கொஞ்சம் பேரும் அவங்க சொல்கிறது சரி, அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரும் இருக்காங்க. வந்து அதை வச்சு காசு பார்த்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்பாதீங்க. மூட நம்பிக்கையே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நம்பிக்கை, இயற்கை, கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார். அதை கூட நம்ம மனசாட்சி மனசாட்சிக்காக அதை நம்பிட்டு நாம் எந்த நேர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் பாசிட்டிவிட்டி நம்ம மனசில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சுக்கோங்க. உருவ வழிபாடெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானபடி, உங்களுக்கு என்ன இஷ்டமோ நீங்கள் அப்படி கும்பிடலாம். அவங்களுக்கு என்ன இஷ்டமோ கடவுளுக்கு ஒரு உருவம் வைத்துக்கொண்டு நீங்கள் வழிபடலாம். ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு உருவ வழிபாடு இருக்கு. உருவமே இல்லாது வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கெல்லாம் கடவுள் இல்லை, உருவம் இல்லாதனால கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அவர்களுடைய நம்பிக்கை அது. அப்படி அவர்கள் வழிபடுகிறதுனால கடவுள் இல்லைன்னு அவங்க நம்பலை, கடவுள் இருக்கிறார்னு நம்பி உருவமில்லாமல் வழிபாடு செய்கிறார்கள். எல்லாமே ஒவ்வொருடைய மனசு, அவங்களுடைய நம்பிக்கை பொறுத்தது. அதாவது நம்பினவனுக்கு நடராஜா, நம்பாதவனுக்கு யமராஜா அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்பிக்கை வையுங்கள். அதுவும் கூட மக்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணுவதற்கு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒரு ரோட்டில் ஒரு மரத்தை வெட்ட வரான்னு வச்சுக்கோங்க, ரோடு அகலம் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த மரத்தை வெட்ட விடக்கூடாதுன்னு அந்த மனிதர் நினைக்கிறார். என்ன பண்ணுவார்? ராவோ ராவோ அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மஞ்சளை பூசி குங்குமத்தை வச்சு ஒரு பூவை போட்டு வச்சுருவார்.
அடுத்த நாள் வெ மரம் வெட்ட வர்றவங்க பார்த்துட்டு, ஐயோ இந்த மரத்தை வெட்டக்கூடாது, வெட்டினா தெய்வ குத்தமாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. நிச்சயமாக அது தெய்வம் இல்லை, தெய்வம் மாதிரி வணங்க வேண்டிய மரம். அப்படி அதை ஒரு தெய்வமாக அவர் ஆக்கிடுறாரு. அந்த மரம் அவருக்கு தேவைப்படுது. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இயற்கை பேணப்படுகிறது. இயற்கை வந்து வழிபாடு செய்யணும். இயற்கையை பேணினாத்தான் இந்த பூமி பந்தில் மனிதர்கள் வாழ முடியும். அதனால தான் வனதேவதை என்றெல்லாம் பேர் வச்சு வணங்க சொன்னாங்க. மரம், வயல். இப்போ ஒரு வயலில் ஒருத்தர் நாற்று நட போகிறாரு, ஒருத்தர் விதை விதைக்க போகிறாருன்னா அதை ஒரு தெய்வமாக நினச்சி முதல்ல பூஜை போட்டு கும்பிடுவாங்க. இந்த வயல் தெய்வமா? இல்லை. அதே மாதிரி அறுவடை செய்ய போகிறாங்கன்னா அந்த பூஜையெல்லாம் போட்டு கும்பிட்டுட்டு அப்புறம்தான் அறுவடை பண்ணுவாங்க. அந்த விவசாயிக்கு அந்த வயல் தான் தெய்வம். அதனால் அதை வணங்கி அவர்கள் விவசாயம் பார்க்கிறார்கள். அப்படி ஒரு நம்பிக்கை, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. உலகத்தில் உள்ள எல்லா மதத்தினருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. அது இயற்கை, அவருடைய மனதிற்கான ஒரு நம்பிக்கை. அதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உருவத்தை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அது அவரவர்களுக்கு சொந்தமானது. அது தவறென்று மற்றவர்கள் சொல்லவே முடியாது. அது அவர்களுடைய ரைட்ஸ். அதை நாம் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காகிதங்கள் பெருத்து போனதுனால இந்த காகிதத்தில் அச்சிட்டு அந்த ப உருவங்களை, அதாவது கடவுள் உருவங்களை காலை மிதித்து வேஸ்ட் பண்ணி அதெல்லாம் வந்து வேற வழி இல்லாமல் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டுருங்க. அது எவர் யார் பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போகிறாங்க, விடுங்க. இன்னும் கூட கொஞ்சம் போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுல எல்லாம் வந்து பாத் டப்பில் இதுல எல்லாம் வந்து விநாயகர் படத்தையெல்லாம் போட்டு என்னமோ பண்ணாங்கன்னு அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பெல்லாம் கிளம்பிச்சு யூரோப் கண்ட்ரி ஒன்றில். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் இது மாதிரி பண்ணுறது தவறு. அதுக்காக ப பேனாவையும் பேப்பரையும் இந்த வேஸ்ட் பண்ணுறது தவறு. மனிதன் உணர்ந்து திருந்த வேண்டும். இந்த நீங்கள் கேள்வி இந்த கேள்வி கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி தம்பி. என்னுடைய இந்த anbudan lkn என்ற இந்த சேனல் வீடியோவை தவறாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நானும் நாலு வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்போ இந்த கொரோனா காலத்துலேருந்து நான் போடுறதெல்லாம் வந்து டீச்சிங் வீடியோஸு, வேறெல்லாம் நான் போடுறதில்ல. டீச் பண்ணேன், ஹிந்தி, மியூசிக்கு எல்லாம் டீச் பண்ணேன். எனக்கு நிறையா வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர்ஸ் வரல. ஆனால் கண்டதையும் போடுறாங்க வீடியோ.
ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குன்னு சொல்லி கண்டதையும் எடுத்து கண்டபடிக்கு ஆபாசமாக அசிங்கமாக வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளும் அதெல்லாம் வருது. ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபாரம் கூட ஒரு நியாயமாக இருக்கணுமில்ல வீடியோ போடுறதுலையும். அப்படியெல்லாம் போடுறாங்க. அவங்கெல்லாம் நல்லா வியா பெருகி அவங்களுக்கெல்லாம் வியூஸ் வருது, சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க, எல்லாம் நல்லா காசு பார்க்குறாங்க. நான் காசுக்காக இதை பண்ணலை, என் ஆத்ம திருப்திக்காக. நான் எனக்கு வந்து டீச்சிங் ரொம்ப இஷ்டம். அதனால தான் நான் ஹிந்தி சொல்லி கொடுத்தேன், மியூசிக் சொல்லி கொடுத்தேன். அதுக்கெல்லாம் வராத வியூஸே வரல. அதனால் இப்போ நான் வந்து இந்த Phylosophy நான் படித்தது அதை பற்றி போடுறேன், புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். பை. மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.